Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல தெரி மாசான அப்டேட்டோட வந்திருக்குங்க. எல்லாருமே எதிர்பார்த்த போல ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அஃபிஷியல் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்தாச்சு. என்னங்க வீடியோ இது, வேற லெவல்ல இருக்கு. தலைவர் சும்மா அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு இப்படி மிரட்டிட்டாங்க. வேற மாதிரியான சம்பவம். அதுலேயும் அந்தந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயோ தாறுமாறாக இருந்ததுங்க. இந்த படம் 1000 கோடி கண்டிப்பாக அடிக்க போகுது. பாக்ஸ் ஆஃபீஸில் எழுதி வச்சுங்க. தரமான சம்பவம். யார் யாரெல்லாம் தேட்டரில் போய் இன்னைக்கு பார்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் சரியான பொங்கல் ட்ரீட்டு. டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லை அதிகபட்சம் ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அதை தாண்டி எல்லாமே வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. சம்பவம் பண்ணிட்டாருங்க நெல்சன். கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பவம் இருக்குங்க. கொடுத்த ஹைப்புக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன் நான். டியூரேஷன் நார்மலாக இருக்கிறதோட பெருசு தான். ஆனால் சலிக்காமல் அந்த ஒவ்வொரு செகண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து என்கேஜ் பண்ணியிருக்காங்க. தரமான சம்பவம். ஸோ முத்துவேல் டைகர் பாண்டியன் ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டாருன்னு அப்படின்னு சொல்லணும். வழக்கம் போல் அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சம்பவம் பண்ணியிருக்காரு. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவம் பண்ண போது சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் நோட் பண்ணலாம். இதை தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் ஒரு சம்பவம், ஒரு டைனாசர் என்ட்ரி நம்ம பார்த்தாச்சு. இதில் வந்து இன்னும் பல சர்ப்ரைசஸ் இருக்குன்னு தான் தோணுது. பிளாஸ்ட் ஆக போகுதுன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அப்படி தான் இருக்குது, எக்ஸ்ப்ளோசிவாக இருக்க போகுது இந்த படம். கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் வேற மாதிரியான ஒரு மேஜிக் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக இருந்தது? எத்தனை தடவை நீங்கள் திரும்ப திரும்ப இதை பார்க்குறீங்க? இந்த படம் சம்பவம் பண்ணுமா? நான் சொன்ன மாதிரி ஒரு 1000 கோடி சம்பவம் அசால்ட்டாக அடிக்குமா இந்த படம் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.